ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு லைவ் போட்டும் வீடியோ போட்டுமே ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி தான் லைவே போட்டிருக்கேன்னா பார்த்துக்குங்க. ஏன் நிறைய பேர் கேட்குறீங்க, ஏன் இத்தனை நாளாக லைவ் வரல, ஏன் என்னாச்சு, என்ன ப்ராப்ளம், ஏன் இத்தனை இத்தனை நாளாக வர மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஏன் வரலன்னா எப்படி சொல்கிறது, எனக்கு வந்து வீட்டில் வேலை அதிகமாகிடுச்சி. வேலை கொஞ்சம் அதிகமாக இருந்தனால தான் என்னால் லைவ் வர முடியல, வீடியோவும் போட முடியல, ஷார்ட்ஸுமே போடவே முடியல. அதனால தான் காரணம். இன்னொன்று என்னென்னா டைம் இதுக்காக ஒதுக்கவும் முடியல, அதான் மெயின் காரணம். என்னால் ஒதுக்கி வேலையும் முடிச்சுட்டு என்னால் யூடியூப்பும் கண்டினியூ பண்ண ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்படி தான் நிறைய பேர் வீட்டில் சீக்கிரம் எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு எப்படி கண்டினியூ பண்ணுறாங்கன்னே எனக்கு தெரியல. சில பேர் சொல்கிறாங்க யூடியூப்பில் வந்து நல்லா சம்பாதிக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் ரொம்பவே கஷ்டம். சில பெரிய பெரிய சேனலுக்கெல்லாம் யூடியூப்பில் சீக்கிரம் சம்பாரிச்சலாம். ஆனால் நம்மளை மாதிரி சின்ன சேனல் வச்சுருக்கவங்களாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். எனக்கு எப்பயோ மானிடேஷன் ஆகிடுச்சு, ஆனால் இன்னமும் என்னால் முடியல. ஏன்னா ரொம்ப கஷ்டமாயிட்டு அதனாலே நினச்சி நினச்சி என்னால் ஒழுங்காக வீடியோ போடவே முடியல. என்னடா அது இன்னும் இவ்வளோ நாள் ஆகுது ஆகுது ஆகுதுன்ட்டு அப்படியே கடுப்பாகி அப்படியே விட்டுறேன். இதனால தான் லைவ் வர முடியல, எதனாலையும் போடவே முடியல. இந்த ஒரு காரணம் தான். இனிமேல் கண்டினியூவாக போட பார்க்குறேன். Okay okay bye.